எல்லாருமே ஒவ்வொரு வகையில கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருக்காங்கல்ல. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
இதுல ஆச்சரியப்பட என்னங்க இருக்கு? கஷ்டப்பட்டாதான், கஷ்டம்னா என்னன்னு நினைக்காம உறுதியா நின்னு கடந்து வந்தாதான் ஜெயிக்க முடியும். இது எல்லாருக்கும் எல்லா இடத்துலயுமே பொருந்தாது.
ஆமா ஆமாங்க, அந்த கல் தோசைக்காரரெல்லாம் எவ்வளோ போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு பாத்தீங்களா?
ஆனா நான் வேற ஒருத்தரை பத்தி கூட யோசிச்சுக்கிட்டு இருந்தேங்க.
வேற ஒருத்தரா? யாருங்க?
ரொம்ப பெரிய ஆளுங்க அவரு. நீங்க அவரை மீட் பண்றீங்களா?
யார் அவரு?
நீங்க அவரை பாக்குறீங்களா? அதை சொல்லுங்க.
அவரையா?
ம்,
எப்படி பாக்குறது?
கண்ணு மூடுங்க.
ஏங்க கண்ணை முன்ன எப்படிங்க பாக்குறது?
ஏங்க நான் காட்டுறேங்க, நீங்க கண்ணை மூடுங்க.
ம்
சரி, நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது.
ஆ
ஆ ஆ ம், இப்ப கண்ணை திறந்து பாருங்க, பாருங்க.
என்னங்க இது?
இவரை பத்தி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன பாக்குறீங்க? இவர் ஒன்னும் லேசுப்பட்ட ஆள் இல்லைங்க, ரொம்ப பெரிய பெரிய ஆள் இவரு.
ஆஹா
அப்புறம் இவரு தென்காசியில சிவகாமி ஸ்வீட்ஸ்னு ஒரு கடை வச்சிருக்காரு.
ஆ
அந்த பா அந்த ஸ்வீட்ஸ்லாம் அப்படியே வேற லெவல் ஃபேமஸா இருக்கும். ஏங்க, எல்லாரும் போராடிதான் அவங்க ஜெயிப்பாங்க. ஆனா இவரு தன்னன் தனியா வாழ்க்கையில போராடி தானும் ஜெயிச்சு தன் குடும்பத்தையும் ஜெயிக்க வச்சிருக்காரு இவர், தெரியுமா? ஆனா நான் தான் இதை செஞ்சேங்கிற நினைப்பு ஒரு துளி கூட கிடையாதுங்க அவருக்கு.
ம்
ஆ, இப்ப கூட பெரிய லெவல்ல ஒரு சமையல் போட்டி நடக்குது. அதுல ஜெயிக்கிறதுக்காக தான் அவர் வந்திருக்காரு.
ஆனா அந்த ஆளை பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே. நீங்களா சும்மா அடிச்சு விட்றீங்க.
ஹலோ, அவருக்கு என்ன நல்லா அப்படியே மீசையை முறுக்கி விட்டா சும்மா கெத்தா இருப்பாரு தெரியுமா?
இந்த மீசையை முறுக்கி விடுறதெல்லாம் வெளியில தான் நினைக்கிறேன். வீட்டில் தூங்கும்போது பொண்டாட்டி கையில நல்லா மிதி வாங்குற ஆள் மாதிரி தான் தெரியறாப்ல.
உங்களை இருங்க, யார் அது? ஹலோ,
ஆ சந்தியா, பிஸியா இருக்கீங்களா?
இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
நாங்க இந்த ஹால் என்ட்ரன்ஸ்ல இருக்கோம், வரீங்களா?
ஓகே, ஆ இந்த வரமே.
ஆ okay, thanks.
Okay, ஆனா ஹால் என்ட்ரன்ஸ்க்கு வர சொல்லிருக்காங்க, போலாமா?
என்னவா? ஆ போலாம் வாங்க.
ம்.
ஆ வாங்க வாங்க.
ஹாய்
ஹாய்.
ஹாய்
ஹாய்
ஹாய், வாங்க.
சரவணன், நாங்க எதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடலையே?
சச்சா.
சச்சா, ரூமுக்கு தான் போயிருந்தோம், அப்படியே அங்கிருந்து வரோம்.
ஆ,
சல்மா, I'm sorry Salma, நான் எதையும் வேணும்னே பண்ணல.
சந்தியா, நாங்க எல்லாருமே சல்மா கிட்ட பேசி சமாதானப்படுத்தி தான் வச்சிருக்கோம்.
ம்
இப்போ நீங்க மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க.
ஆனா சல்மா முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே.
ச்சே, நான் அப்பவே எல்லாத்தையும் மறந்துட்டேன் சந்தியா. இல்லைன்னா இங்க வந்திருப்பேனா?
இப்பதான் எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கு.
இருக்குண்டி, அவமானப்பட்டதுனால அவ்வளவு சீக்கிரம் மறந்துருவேனா? திரும்ப உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு தான் இப்ப இங்க வந்திருக்கேன்.
ஏங்க, உங்க கதையை கேட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நீங்க மட்டும் என்ன சரவணன், ஒத்த ஆளா இருந்து இவ்வளோ தூரம் உழைச்சு குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் அனுசரிச்சு போறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிக்கும் அம்மாவுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ண முடியாம நாயடி பேயடி வாங்குற ஆம்பளைங்களுக்கு நடுவுல எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போற நீங்க தெய்வம் சரவணன், தெய்வம்.
நீங்க வேறங்க, அம்மாங்களுக்கு தான் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணுமேனு ஒரு கவலை இருக்கும். கூடவே இவன் பொண்டாட்டி கூட போயிட்டா நம்மளை பார்த்துக்க ஆள் இருக்காதுன்னு ஒரு பயம். இந்த பக்கம் மனைவிகளை பொறுத்த வரைக்கும் புது வீடு புது உறவுகள்ன்ற பரிதவிப்பு, தான் புருஷன் கடைசி வரைக்கும் தனக்கு பாதுகாப்பா இருப்பானோன்ற பயம். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பகடக்காய் மாதிரி ஆம்பளைங்க தான் மாட்டிக்கிறாங்க. இதுல கொஞ்சம் நல்லவனா மனசாட்சி உள்ளவனா இருந்துட்டா புழு பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கிடுறாங்க. இந்த உலகத்துல பொதுவா நடக்கிறதா சொன்னேன், உடனே ஏன் கதைன்னு நினைச்சிடாதீங்க. எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்பும் பாசமும் தாங்க அடிப்படை. அதை விட முக்கியம் விட்டு கொடுக்கறது. இந்த உலகத்துல தப்பு செய்யாதவங்க யார் இருக்கா சொல்லுங்க? அப்படி மத்தவங்க தப்பு செய்யும் போது அந்த இடத்துல நம்மளை வச்சு பார்த்து விட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் வராதுங்க.
சூப்பர் சரவணன்.
பா, பிரமாதம் சரவணன், எவ்வளவு அழகா கோர்வையா பேசுறீங்க.
ஆமா ஆமா, இந்த வயசுல இவ்ளோ மெச்சூர்டா பேசுறீங்க, சூப்பரா பேசுறீங்க. இத நீங்க ஸ்டேஜ்லயே பேசிருக்கலாமே.
ம்
ஐயோ, அங்க வச்சா
ஆமா,
இல்ல மேடம், அங்க பேசியிருந்தா பிரெட் அல்வா கிடைச்சிருக்காது. இப்போ அல்வாவும் கிடைச்சது, இவர் பேசுறதையும் கேட்டாச்சுல.
சரி, போர் அடிக்குதுன்னு தான் இங்க வந்தோம்.
ஆமா ஆமா.
ஏதாச்சும் கேம் விளையாடலாமா?
கேமா?
ஆமா, இங்கேயே விளையாடலாம்.
இங்க எப்படி?
அரக்கை இப்போ அதான் ட்ரெண்டிங்ல இருக்கு.
அரக்கையா அப்படின்னா?
ஆமா சரவணன். அது எப்படி சொல்றது, ஆ கையை இப்படி வச்சிருக்கணும். ஆப்போசிட்ல இருக்கவங்க அந்த கையை கரெக்டா பார்த்து அடிக்கணும். அதான் கேம். ஓகே?
அதான் எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு. என் கோவத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து எப்படி அவளை அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
சரி, நான் ரெடிப்பா. முதல்ல யார் வரா? சரவணன், நீங்க வரீங்களா?
ஐயோ, எனக்கு இந்த விளையாட்டு சரியா புரியலைங்க. நீங்க யார் கூட விளையாடுங்க, அப்புறம் நான் விளையாடுறேன்.
ம்
அட என்னங்க நீங்க.
நான் வரவா? ஒரு கை பாத்துடலாம்.
ஆ ஓகே.
ஆ
ஆ போதுங்க, நீங்க தான் ஜெயிச்சிங்கன்னு நான் ஒத்துக்கிறேன்.
எப்படி?
சூப்பர்.
நான் நான் நான்
வீக்கத்தோட கையோட போனா என் பொண்டாட்டி செருப்பால அடிப்பா.
செமப்பா.
சரி, நெக்ஸ்ட் நீங்களும் நானும் விளையாடலாம்.
நான் வரலப்பா.
ஆ ஓகே ஓகே, வாங்க.
ஆ வாங்க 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 வாங்க.
ஆ போச்சா?
Win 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 win.
சரிங்க, நான் வரேன் இப்போ.
ஆ
வரீங்களா?
ஆ ஓகே, அவங்க கூட விளையாடுங்க.
ஆ அவங்க கூட தான்.
இவங்களா?
ம்
ம்
ஏங்க கை எதுவும் வலிக்க போகுதுங்க.
ஐயோ என்னங்க நீங்க?
போச்சா?
செம்ம.
Super super super.
கை சுறுசுறுன்னு பேசுமே.
ஆ இல்லை இல்லை இல்லை
Super super.
வாங்க வாங்க.
ஏய்
இல்லை வேணாங்க, வேணாம் வேணாம்.
என்னாச்சு?
நீங்கள் வேற யாரு கூட விளையாடுங்க, நம்மளால
சரவணா என்னாச்சு?
ஏங்க
முடியலங்க.
ஏங்கம்மா,
சந்தியா, நீங்க மட்டும் தான் விளையாடல, வாங்க வந்து விளையாடுங்க.
ஏங்க
வாங்க
வாங்க வாங்க
அட
சந்தியா,
சந்தியா வாங்க.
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 ஏங்க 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 வேணாங்க.
ஆ
ஏங்க சொன்னா கேளுங்க, வேணாங்க.
ம் வாங்க.
விடுங்க, ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
எங்க கைக்கு ஏதாவது ஆயிட போகுதுங்க.
இன்னைக்கு ஜெயிக்கிறது செல்வாவா சந்தியாவான்னு பாத்துருவோம்.
ஆ
ஏங்க நீங்க வேற சும்மா இருங்க.
ஆ ஆடுங்க.
ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள வருத்தம் இருக்கு.
அட நான் சும்மா ஃபன்னா தாங்க சொன்னேன்.
ஆரம்பிங்க,
நீங்க கை நீட்டுங்க.
ஏங்க ஏங்க சந்தியா வேணாங்க.
நீங்க பண்ணுங்க.
ஏங்க ஏங்க இருங்க இருங்க இருங்க. Phone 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 phone
ஐயோ என்னாச்சு?
என்னாச்சு?
வீட்டில இருந்து ஃபோன்,
வீட்ல இருந்தா
வீட்ல இருந்தா
என்னாச்சு?
முக்கியமான ஃபோனுங்க. ஏங்க வீட்டில இருந்து ஃபோன் பண்றாங்க. போங்க போங்க
ஓ, வீட்ல
என்னங்க
போங்க போங்க.
இருந்தா?
இல்லைங்க போதுங்க, போதும்
நீங்க
தப்பிச்சிட்டாங்க.
போதும். ஃபோன்
ஓ ச்சே, மிஸ் ஆயிட்டாளே.
அதான்
திரும்ப சிக்காமல போயிடுவா. அப்ப பாத்துக்கிறேன்.
ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்ததுங்க.
ஏங்க?
அப்பவே அடிச்சது.
ஆ
ஏதாவது முக்கியமான காலாக இருக்க போகுது.
ச்சே, கால் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் கால் பண்றேன்.
கட் ஆயிருச்சா?
கையை காட்டுங்க. ரொம்ப வலிக்குதா?
ஏங்க ரொம்பலாம் வலிக்கலைங்க. அவங்க கையை கொண்டு வர வேகம் தான் அதிகமா இருக்கு, மற்றபடி பலமெல்லாம் அடிக்கல.
பொய் சொல்லாதீங்க.
ஏங்க நிஜமாவே எனக்கு வலிக்கலைங்க.
வலிச்சா சொல்லுங்க, நான் வேணா ரூமுக்கு போய் எண்ணெய் போட்டு விடுறேன்.
ஹலோ, யாரு?
ஹலோ, நான் சந்தியா பேசுறேன்.
ஆ சொல்லுங்க. நீ
வீட்ல இருந்து கால் வந்துச்சு, ஆனா எடுக்கிறதுக்குள்ள கட் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா.
இங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம்.
ஆ சரி,
இருங்க, அம்மாவை கூப்பிடுறேன். மா,
யாரா ஃபோன் பண்ணுது?
சந்தியா நீ
சந்தியாவா? ஹலோ சந்தியா, சந்தியா
ஏய், யாரா போன்ல?
சந்தியா நீ சென்னையில இருந்து
கேக்குதா?
சந்தியாவா?
ஆ சரவண இருக்கானா?
ஆ
ஒரு நிமிஷம் அத்தை பேசுங்க.
அம்மா சாப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? அங்க என்னாச்சு?
நாங்க இப்பதாம்மா சாப்பிட்டோம். இங்க சின்னதா ஒரு நிகழ்ச்சி ஒன்று வச்சாங்கம்மா.
அப்படியா?
ஆ அத்தை, அவங்கள பத்தி எல்லாரும் பேசினாங்க, பாடினாங்க, காமெடி எல்லாம் கூட பண்ணாங்க அத்தை.
அப்புறம்
இவரு பிரெட் அல்வா வேற செஞ்சு கொடுத்தாரு. எல்லாருமே அதை சாப்பிட்டு பார்த்துட்டு பயங்கரமா வேற பாராட்டினாங்க.
பிரெட் அல்வா எல்லாம் செஞ்சு கொடுத்தானா?
ஆ
அப்படியா சந்தியா? அங்க எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
ஆமாம்மா, இந்த போட்டி நடத்துறவங்க கூட சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இரு இரு, அப்பா கிட்ட பேசுறியா?
ஆ கொடு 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 கொடு.
ஆ
டேய் சரவணா, என்ன பிரெட் அல்வாவை செஞ்ச? டேய், நாங்க இல்லாம போயிட்டோமேடா. ச்சே.
அதுக்கு என்னப்பா, ஊருக்கு வந்த உடனே உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ஐயா நான் பேசுறேங்க ஐயா. ஐயா நல்லா இருக்கீங்களா? சந்தியாம்மா எப்படி இருக்கீங்க?
மயிலு, நாங்க நல்லா இருக்கோம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ நாங்க நல்லா இருக்கோம் ஐயா. ஆ, சக்கரை தான் உங்ககிட்ட பேசவே இல்லைன்னு புலம்பிட்டே இருந்தான். நீங்க இல்லாம அவனுக்கு கடையில இருக்கவே பிடிக்கலையா.
நான் அவனை ரொம்ப கேட்டேன்னு சொல்லுமா, அவனை ஒழுங்கா படிக்க சொல்லு. நான் அப்புறமா அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்.
சரிங்க ஐயா. ஆ, இதோ பார்வதி அம்மா உங்ககிட்ட பேசணுமா? இதோ.
ஹலோ அண்ணா, நல்லா இருக்கியா அண்ணா?
பார்வதி நல்லா இருக்கம்மா.
நீயும் அண்ணியும் வெளியே எங்கேயாச்சும் போனீங்களாண்ணா?
இல்ல பார்வதி, இங்க ஒரு சின்ன ப்ரோக்ராம் முடிஞ்சது, அப்படியே சாப்பிட்டுட்டு இங்க ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிக்கிட்டு இருந்தோம்.
அவங்க அன்பா பேசினாங்க, நல்லவங்கன்னு போட்டியை விட்டுட்டு வந்துடாதீங்கன்னா, ஜெயிச்சுட்டு வரணும் சரியா?
நீ சொல்லிட்டேலம்மா, வந்துடுவோம் விடு. மாப்பிள்ள பேசினாரா, எப்படி இருக்காரு?
ம், பேசினாங்கண்ணா, நல்லா இருக்காங்க.
பார்வதி, அப்பப்ப படிக்கவும் செய் சரியா?
போங்க அண்ணி. சரி, நான் அம்மாட்ட குடுக்குறேன்.
ஆ குடு குடு.
சரி.
ம்.
ஐ இரு, நான்
மாப்பிள்ளைய பத்தி பேசுறா.
போதும் பேசுனது. சரவணா, சரிப்பா, கொஞ்ச நேரம் நல்லா நீங்க ஓய்வெடுங்க. நேரம் கிடைச்சதுன்னா நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வாங்க.
ஆ ம்
ஆனா கவனமா இருக்கணும். ம், புரியுதா?
ஆ ஆ நான் பாத்துக்கிறேன் அத்தை.
ஆ சரி சரி, நான் வச்சிடுறேன்.
சரிங்க அத்தை.
ஆ சரிம்மா.
சரி.
அவங்களும் இங்க இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்ல. ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் ஜாலியா இருந்திருப்போம்.
ஏன் முடியாது? அவங்க வரதான் போறாங்க. எல்லாரும் இங்க வந்து நிற்கும் போது உங்க முகத்துல அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும்னு பார்க்க தான் ஆசையா இருக்கு எனக்கு.
அந்த புள்ள
ஏங்க உங்களுக்கு வலிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க என்கிட்ட போய் சொல்றீங்க. காட்டுங்க.
ஏங்க நிஜமா இல்லைங்க.
இப்படி இருந்தா போட்டியில எப்படிங்க சமைப்பீங்க? எனக்கு தெரிஞ்சு அவ என் மேல இருக்க கோவத்தை உங்க மேல காட்டியிருக்கான்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க போலாம்.
ம்.
வாங்க நீ.
என்ன தம்பிங்களா, என்ன பண்றீங்க? வியாபாரம் எல்லாம் பரபரப்பா போகுது போல இருக்கே.
ஆ, வியாபாரம்லாம் நடக்குது அண்ணி. என்ன ஒருத்தர் ஒருத்தரா வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஏய், என்ன நீ இப்படி சொல்ற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த பக்கம் போனேன், கூட்டம் அலமோதுச்சே.
ஆமா அண்ணி, அப்பவே கொஞ்சம் கூட்டம் வந்துச்சு. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து வாங்கிட்டு போறாங்க. நீங்க இங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அண்ணி?
எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க கடையை எப்படி பாத்துக்கிறீங்கன்னு கவனிச்சுட்டு போலான்னு வந்தேன். உங்க அண்ணன் எங்களை நம்பி தானே கடையை விட்டுட்டு போனாரே. இந்த கடைக்கு ஒண்ணுதான் நாங்க தானே பதில் சொல்லணும்.
ம்.
ஆ, சரி செல்வம், அந்த ஸ்வீட் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஒரு பிளேட்ல வச்சு கூட.
அண்ணி.
என்னடா அப்படி பாக்குறீங்க? அதெல்லாம் சரவணன் மாமா செஞ்சு வச்சுட்டு போனதானே, அதெல்லாம் நல்லா இருக்கா கெட்டு போயிடுச்சான்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறேன். ஏய், என்னடா ஏதோ எழுதிட்டு இருக்க?
இல்ல அண்ணி, இன்னும் ரெண்டு நாள்ல டெஸ்ட் வைக்க போறாங்க அண்ணி, ஸ்கூல்ல சொல்லிருக்காங்க. அதான் படிச்சிட்டு இருக்கேன்.
படி, நல்லா படி. ம், ஆனா இங்க உட்காந்து படிக்காத, தொந்தரவா இருக்கும். நீ வீட்ல போய் படி. பார்வதி கூட இருக்கா, உனக்கும் ஏதாவது தெரியலன்னா அவ சொல்லி கொடுப்பால.
இல்ல, நான் இங்கே உட்காந்து படிச்சுக்கிறேன். இதெல்லாம் ஏற்கனவே சந்தியா அண்ணி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ, வீட்ல போய் உட்காந்து படின்னு சொல்றேன். பெரியவங்க சொன்னா அதை கேட்கணும்னு உனக்கு தெரியாதா? அத சொல்லி கொடுக்கலையா உங்க சந்தியா நீ? போடா போய் படிடானா வந்துட்டான். அவ சொல்லி கொடுத்தா இவ சொல்லி கொடுத்தான்னு படா.
அண்ணா போயிட்டு வரேண்ணே.
ம்.
நீ என்னடா வாயை பார்த்துட்டு நிக்கிற?
இல்ல நீ அல்வா.
எனக்கே அல்வாவா? போய் முதல்ல தண்ணி எடுத்துட்டு வாடா டம்ளர்ல.
இந்தாங்க நீ.
ம்,
வாங்க சார், வாங்க. என்ன வேணும்?
தம்பி, எல்லா ஸ்வீட்லயும் சேர்த்து ஒரு கிலோ கொடு.
ஆ
அதோட மிச்சர் ஒரு அரை கிலோ கொடு.
ஆ தோ சார், இப்போ போட்டுறேன்.
வர்றவங்க பூரா கிலோ கணக்குல தான் டீலிங் பண்ணுவாங்க போல. இந்த நூறு இருநூறுலாம் இருக்குன்னே மறந்து போச்சா இவங்களுக்குலாம்? சார், உங்களுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு கிலோ போதுமா?
என்னம்மா? போதுமா? இதுக்கு மேல வாங்கி நாங்க என்ன செய்ய போறோம்?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஒரு ரெண்டு கிலோ ஸ்வீட் ஃப்ரீயா கொடுத்தா வேண்டானா சொல்லுவீங்க?
ஃப்ரீயாவா? என்னம்மா நீங்க, யார் அப்படி கொடுப்பாங்க?
நாங்க கொடுப்போம் சார். இந்த சிவகாமி இனிப்பகத்துல ரெண்டு கிலோ ஸ்வீட்டு ஃப்ரீ, இன்னைக்கு ஆஃபர்.
அண்ணி.
ஏய், நீ பேசாம இருடா.
ஏமா, என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
ஐயோ சார், நிஜமா தான் சொல்றேன். அதோ அங்க ஒரு புடவை கடை இருக்குல்ல, அதுவும் எங்களோட தான். அங்க போய் நீங்க ரெண்டு புடவை வாங்குனீங்கன்னா இங்க ரெண்டு கிலோ ஸ்வீட்டு ஃப்ரீ.
நிஜமா வாங்க.
அட சத்தியமா, நீங்க அங்க போய் புடவை வாங்கிட்டு பில்ல மட்டும் இங்க கொண்டு வாங்களேன். ஸ்வீட்டை குடுக்கலன்னா அப்புறம் என்னன்னு கேளுங்க.
இதோ இப்பயே போய் வாங்கிட்டு வரேம்மா.
சார். அண்ணி, அண்ணி, ஏன் நீ இப்படிலாம் பண்றீங்க? எனக்கு ஏதோ தப்பு மாதிரி தெரியுது.
ஏய், நீ இங்க வேலைக்கு சேர்ந்தே பத்து நாள் தான் ஆகுது, உனக்கு என்னடா தெரியும்? எங்க கடையிலேயே வேலை பார்த்துட்டு நாங்க செய்யறதே தப்புன்வியா? வேலையில நீ இருக்கணுமா வேணாமா?
தப்பா நினைச்சுக்காதீங்க அண்ணி. அண்ணன் ஊர்ல இருந்து வந்து கணக்கு கேட்டா நான் தானே பதில் சொல்லணும். இருந்த சரக்கு காசு எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
நாங்க பேசிக்கிறோம், நீ வாய மூடிட்டு இருந்தா போதும். சார் வாங்க சார், வாங்க சார்.
வாங்க சார்.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
வணக்கம்மா, எனக்கு அரை கிலோ லட்டு வேணுமா?
அரை கிலோவா? ரெண்டு கிலோ நாங்க ஃப்ரீயா தரோம். இன்னைக்கு இந்த கடையில சிறப்பு தள்ளுபடி விற்பனை நடந்துட்டு இருக்கு. அதோ அந்த துணி கடையில போய் ரெண்டு புடவை வாங்குனீங்கன்னா ரெண்டு கிலோ ஸ்வீட்டு ஃப்ரீ.
நிஜமாவா சொல்றீங்க?
அட ஆமா சார்,
அம்மா இந்தாங்க, ரெண்டு புடவை வாங்கின பில்லு, ரெண்டு கிலோ ஸ்வீட்டு கொடுங்க.
குடுங்க குடுங்க குடுங்க. டேய், அவருக்கு ரெண்டு கிலோ லட்டு போட்டு குடுறா. பாத்தீங்களா அந்த கடை பில்லு.
ஏம்மா, அப்போ உண்மையிலே இன்னைக்கு ஆஃபர்
தேங்க்ஸ்பா.
ஆமா சார், நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
தானா?
போய் அங்க போய் சில்க் சாரி வாங்கிட்டு வந்து பல்கா ஸ்வீட் வாங்கிட்டு போங்க சார். ம்.
அப்படியா? இதோ வரேன்.
இவங்க ஏன் இப்படிலாம் பண்றாங்க? எனக்கு என்னமோ தப்பு நடக்கிற மாதிரியே தோணுது.
அண்ணே, தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணே. ஒரு முக்கியமான விஷயமா சென்னைக்கு வந்திருக்கேன். ஒரு நாலஞ்சு நாள்ல திரும்ப வந்துடுவேண்ணே. நான் வேணா கடையில் இருக்கிற பசங்களை வச்சு செஞ்சு தர சொல்லவா?
அதெல்லாம் வேணாம் சரவணா, என்னதான் இருந்தாலும் உன் கைப்பக்குவம் வருமா? சரி விடுப்பா, என்ன பண்றது, நான் வேற கடை பாத்துக்கிறேன். என்ன ஆ வைக்கிறேன், தப்பா எடுத்துக்காதப்பா.
ஆ அண்ணே, ஆ அண்ணே,
என்னங்க? யாரு?
என்னங்க, யாரு போன்ல?
ஒரு கஸ்டமருங்க, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு நூற்றம்பது கிலோ ஸ்வீட் வேணும்னு கேட்டாரு.
ஓ,
நான் இங்கிருந்து என்ன பண்றது? பெரிய பெரிய ஆர்டர்லாம் நம்ம ஊர்ல இல்லாதப்ப தான் வரும்.
உடனே கவலைப்பட ஆரம்பிச்சிருவீங்களே. வருஷம் முழுக்க வியாபாரம் பாக்குறீங்க, ஒரு வாரம் லீவ் விட்டா என்ன ஆயிட போகுது? இது பாருங்க, இந்த போட்டியில மட்டும் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தினம் நூத்தி ஐம்பது கிலோ ஆர்டர் வரும்.
என்னவோ சொல்றீங்க, என்ன ஆக போதோ தெரில.
ஜெயிச்சுட்டு கோப்பையோட நிற்கும் போது உங்களுக்கு தெரியும்.
ம் சரி, ரூம் சாவி கொடுங்க, ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ம். ஊர்ல இருந்து எல்லாரையும் வர வைக்கணும்னா டிக்கெட் போடணும், அதுக்கு காசு வேணுமே. யார்கிட்ட போய் கேட்கறது? ம், வேற வழியே இல்லை, அமெரிக்காவுக்கு ஃபோன் அடிச்சிட வேண்டியதுதான். ஹலோ அண்ணா,
சொல்லுமா சந்தியா, எங்க இருக்க?
இங்கதான் நான் ஹோட்டல்ல தானா இருக்கேன்.
சூப்பர் சந்தியா, போட்டி ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்ல இன்னும் இல்ல, இனிமேதான். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும்.
சொல்லுமா.
அது ஒன்றும் இல்லைண்ணா, அவரு வீட்டை ரொம்பவே மிஸ் பண்றாருண்ணா. அதுக்கு தான் நான் அத்தை மாமா எல்லாரையுமே இங்க சர்ப்ரைஸா வர வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேண்ணா. ஆ, அவருக்கு இன்னும் இந்த விஷயம் தெரியாது. எல்லாருக்கும் டிக்கெட் வேற போடணும், ஆனா கையில காசு இல்ல.
அவ்வளவுதானே, நான் அரேஞ்ச் பண்றேன், நீ கவலைப்படாத.
ம், Thanks. அதுக்கப்புறம் ஃப்ளைட்ல வர வைக்கலான்னு பாக்குறேன். அவங்களுக்கும் ஃப்ளைட்ல வந்த மாதிரியும் இருக்கும், டக்குன்னு வந்துருவாங்கல்ல அவங்க.
அப்படியா சொல்ற?
ஆமாண்ணா.
அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்ல ஆல்ரெடி வந்திருக்காங்களா?
ஆ, இல்லையேண்ணா.
அப்புறம் எப்படிமா எல்லாரும் ரொம்ப குழம்பி போயிடுவாங்களே. நீ கூட இருந்தாலாச்சும் பரவாயில்ல, நீயும் இல்லை.
ஆ,
அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம், ரொம்ப குழம்பிடுவாங்களேம்மா. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது தென்காசில இருந்து மதுரை வரைக்கும் டாக்ஸி பிடிச்சி வந்து அதுக்கப்புறம் அங்கிருந்து ஃப்ளைட் செக்கிங் பண்ணி வரத்துக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடுவாம்மா.
அப்படியா சொல்ற? ஆமாண்ணா, நீ சொல்றதும் கரெக்டு தான்.
மா, நான் உனக்கு பணம் அனுப்புறது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் உனக்கு எக்ஸ்ட்ராவே அனுப்பி விடுறேன். ஆனா நீ அவங்களுக்கு ட்ரெயின்ல டிக்கெட் போடு, எனக்கு ஏதோ அதான் சரின்னு படுது.
சரி, நான் அப்படியே பண்ணிடுறேண்ணா.
யாருங்க? உங்க அண்ணனா?
ஆ ஆ அது ஆ ஆமா.
கொடுங்க, நான் பேசுறேன்.
ஆ
பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
அவர் தான் கேட்கிறாருல, குடுமா.
ஆ அப்படியாண்ணா? ஓ சரி சரி, நீ வேலையை பாருண்ணா. அண்ணா ஏதோ வேலையா இருக்கானா, அப்புறமா பேசுறாண்ணா உங்ககிட்ட.
ஆ சரி சரி.
சந்தியா, சந்தி என்ன சந்தியா?
ஓகே சரிண்ணா, அப்ப நான் வைக்கிறேன். ஆ, அண்ணியை கேட்டேன்னு சொல்லு.
ஏங்க, நாம சென்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் தங்கி இதெல்லாம் பார்ப்போம்னு நினச்சி கூட பார்க்கலங்க.
ஆ
அதே போல் ஒரு நாளைக்கு அமெரிக்கா போவோமாங்க?
ம் ம் கண்டிப்பா போவோங்க. அதுவும் ஒரு நாள் நடக்கதான் போகுது, வேணா பாருங்களேன். வெளிநாடு போறதெல்லாம் இந்த காலத்துல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்பெல்லாம் முன்ன விட ஃப்ளைட் காசு ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு தெரியுமா? என் அண்ணன் யூஎஸ்ல தானே இருக்காரு, கண்டிப்பா போவோம் விடுங்க.
ஆ
ம்.
ஆ.